எனக்கு ஒரு வளர்ச்சியே இல்லை, என்னதான் பாடுபட்டாலும் என்னதான் கடின உழைப்பு போட்டாலுமே வந்து எனக்கு வந்ததே தான் திரும்ப வருது, ஒரு முன்னேற்றமே இல்லை, வளர்ச்சியே இல்லை, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு புலம்பாத நாளே இல்லை அப்படின்னு புலம்புவாங்க சார். அவங்களுக்கு என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க?
ஒரு மனுஷாளுக்கு பிறந்த ஜாதகப்படி, ஜனனகால ஜாதகப்படி முப்பத்தஞ்சு வயசில் யோகம் அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசில் அவருக்கு யோகம் வந்தே தீரும். அந்த முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு கொஞ்சம் தடை இருக்கும். ஆனால் முயற்சிகளுக்கு முன்னேற்றமே கிடைக்காது அப்படின்னு தவறான கணக்குக்கு போக வேண்டாம். அந்த முன்னேற்றம் கிடைப்பதற்குண்டான தடைகள் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட காலம், குறிப்பிட்ட யோக நேரம் வரும் பொழுது திடீரென்று உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அத்துமீறி கிடைக்கும் அப்படிங்கிறத உண்மை. சொத்து சுகம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் சில பேருக்கு முப்பத்தஞ்சு வயசு, சில பேருக்கு நாற்பத்தி மூணு வயசு. உங்களுக்கு யோகம் எந்த நேரத்தில் எந்த வயசில் வருதோ அந்த காலத்தில் அந்த யோகம் அப்பழுக்கு இல்லாமல் செயல்படும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி அந்த யோகம் இல்லாத காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் தடை தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும்.